பொறியியல் கல்லூரி மாணவர்கள் பங்கு பெற்ற 27ஆம் ஆண்டு மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கல்லூரி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். உயிரை காப்பாற்ற களத்தில் இறங்கிய மாணவர்களுக்கு குவியும் பாராட்டுக்கள். சென்னை மேற்கு தாம்பரத்தில் 27வது இரத்த தான முகாம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த முகாமில் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இன்று ஒரே நாளில் 1637 யூனிட் குருதிக் கொடை எங்களது மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்களிடமிருந்து பெறப்பட்டது. இந்த கல்லூரி கடந்த 10 வருடங்களாக அதிக இரத்த தானம் வழங்கியதாக பல விருதுகளை பெற்று தமிழக அளவில் சாதனை புரிந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை, இந்திய செஞ்சிலுவை மருத்துவமனை, தன்னார்வ சுகாதார சேவை, அரசு ராயப்பேட்டை மருத்துவமனை, ஓமந்தூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, கலைஞர் அரசு பொது மருத்துவமனை, லயன்ஸ் இரத்த வங்கி, அன்னை தெரேசா இரத்த வங்கி, சஞ்சீவனி இரத்த வங்கி, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை, மொபைல் பேருந்து, கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரி, அரசு மகப்பேறு மருத்துவமனை, ஐசிஎச் குழந்தைகள் மருத்துவமனை, இந்து மிஷன் மருத்துவமனை, Indian Red Cross Society mobile bus உள்ளிட்ட அமைப்புகள் கலந்து கொண்டு மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் அளித்த இரத்த கொடை பெற்றுக் கொண்டனர். இந்த முகாமில் 324 மாணவிகளும் தங்களது இரத்தத்தினை சமூகத்திற்கு கொடையாக அளித்தது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என குறிப்பிடத்தக்கது.